நம்ம வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிறது மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் அவங்கவுங்க பிரச்சனை இருக்கும். சாருக்கு என்ன, பிரதருக்கு என்ன, சிஸ்டருக்கு என்னன்னு பார்க்கும்போது தெரிஞ்சால் கூட ஆக்சுவலாக ஒவ்வொருத்தர் வீட்லேயும் அவங்கவுங்களுக்கு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. யோபு சொல்லும்போது சொல்லுகிறான், யோபு பிரதியுத்தரமாக, என் சஞ்சலம் நெருக்கப்பட்டு என் நிர்பந்தமெல்லாம் தராசிலே வைக்கப்பட்டால் நலமாயிருக்கும், அப்பொழுது அது கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமாயிருக்கும், ஆகையால் என் துக்கம் சொல்லி முடியாதுன்னு சொல்றான். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனைன்னு சொன்னேன். யோபு தன் பிரச்சனையை பத்தி சொல்லுகிறான். அது தராசுல வச்சனா அது எவ்வளவு வெயிட்டா, கடற்கரையில் இருக்கிற மணலெல்லாம் வெயிட்டு போட்டா கூட இவருடைய சஞ்சலம் அதை விட அதிகமான வெயிட்டுன்னு சொல்லி அவ்வளவு பாரம்னு சொல்லி சொல்றான். இப்போ இந்த சஞ்சலமே இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும், எனக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம யாருமே கேட்க முடியாது. இது நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் வரதான் செய்யும். நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை ஃபேஸ் பண்ணி தான் கடந்து போகணும்.